Hello friends, welcome to Tamil Tutorials World. இந்த வீடியோவில் நம்ம வந்து jio Prime யூஸராக மாறுறதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு recharge பண்ணணும். அதை எப்படி பண்ணலாம் அதை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் my Jio ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணால் மட்டும் தான் நமக்கு வந்து jio Prime யூஸராக மாறுறதுக்கான சான்ஸ் வந்து அந்த ஆப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா கெட் jio Prime அப்படிங்கிற ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்னதாக கெட் jio Primeனு பிளாக் கலரில் ஒரு ஆரோ மார்க் போட்டிருக்கோம் ரைட் சைடு. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ ப்ரௌஸ் பிளான்ஸில் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலரில் கொடுத்துருப்பாங்க, jio Prime membership பிளான் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் கேட்வேக்கு போகும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் credit card, debit card, so நம்ம வந்து நெட் பேங்கிங் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நெட் பேங்கிங் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பேங்க் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பேஜ் வந்து ரீடைரக்ட் ஆகும். இதில் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நெட் பேங்கிங் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் வந்து உங்களோட ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கோடெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி பாஸ்வேர்டு சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து வெரிஃபை ஆகிட்டு நமக்கு வந்து உடனே recharge ஆயிரும். இப்போ நான் வெரிஃபை பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓடிபி வந்துச்சு. இந்த ஓடிபியை நான் இப்போ டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட்ஸ் அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து உடனே recharge ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நமக்கு வந்து recharge ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம jio Prime யூஸர் நம்ம வந்து சேஞ்ச் ஆயாச்சு. நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து recharge பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.